ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி தோட்ட விலாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதாவது காய்கறி செடிங்க என்னென்ன செடி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், தக்காளி செடி. இதை பாருங்கள், தக்காளி பூ வச்சுருக்கு பாருங்கள். இது சின்ன கிளையா இருந்தது, அப்படியே படர்ந்துருச்சுங்க. இன்னும் படருமா என்னன்னு தெரியல. ஒரே ஒரு சின்ன கிளையாக தான் இருந்தது, ஆனால் நல்லா படர்ந்துருச்சு. காய் வச்சிருக்கு பாருங்க. சாரி, பூ வச்சிருக்கு பாருங்க. இதை பாருங்க, பூ வச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு தக்காளி செடி. இது எதுவும் இல்லை, இப்போ தான் வளருது. ஒரு தக்காளி செடி பாருங்கள். இது மாதிரி தான், இந்த ஒரு மாதிரி கிளை தான் அங்கே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு காட்டினோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்தது. அது நல்லா படர்ந்துருச்சு. இது இப்போ தான் வளருது. அது மட்டும்தான் பூ வச்சிருக்கு. பப்பாளி செடி சின்ன செடி தான், வளர்ந்தாதான் பப்பாளி பழம் கிடைக்கும். பாருங்க, பொன்னாங்கண்ணி கீரை சொல்லுவாங்கல்ல, அதான் அது பொன்னாங்கண்ணி கீரை. பாருங்க, வளர்ந்துருக்கு பாருங்க, நல்லா படர்ந்துருக்கு. தக்காளி கீரை இது இப்போ தான் வளருது. வளர்ந்தா இதுவும் படர்ந்து வரும். மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. தக்காளி செடி அங்கங்கே முளைஞ்சிருக்கு, ஒரே இடமா முளையில, அங்கங்கே இருக்குது. பாருங்க, மிளகா செடி. மிளகா செடி நல்லா வளர்ந்து வந்துச்சு, ஆடு மேய்ஞ்சிடுச்சு. இந்த ஒரு மிளகா செடி. இதோ இதை பாருங்கள், தக்காளி செடி. இது நீட்டாகவே மிளகா செடி நட்டு வச்சுக்கோ. கழனியில் நட்டோம், மீந்து போச்சுங்களா, சரின்னுட்டு தண்ணி வர பாதையில் அப்படியே விட்டுட்டோம். காலையில் தண்ணி வந்தது, நல்லா பாஞ்சு இருந்துச்சு. இப்போ அடித்த வெயிலுக்கு எல்லாம் தண்ணியும் இழுத்து தண்ணி இல்லாத வழி இருக்குது பாருங்க. அதை பாருங்கள், இதெல்லாம் காயலை, எல்லாம் தண்ணி பாஞ்சது தான். அடித்த வெயிலுக்கு நல்லா தண்ணி இழுத்துக்குச்சு. இதை பாருங்கள், நீட்டாக மிளகா செடி நட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ நீட்டாக நட்டிருக்கோம். அந்த கழனியில் மீந்தது வந்து இந்த தண்ணி வர பாதையில் நட்டாச்சு. மிளகா காய்ச்சதும் அப்போது ஒரு வீடியோ போடலாம். இவ்வளோதாங்க நம்ம செடி, நம்ம தோட்டத்தில் இருக்கும் செடி தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.